வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு ஈஸ்வர் நகர்னு சொல்லக்கூடிய தேனி டவுனை ஒட்டி அந்த ஊஞ்சாம்பட்டி 4 ரோடு ரவுண்டானதுலேருந்து பார்த்தீங்கன்னா பேரலூர் ரோட்டுக்கு ஒரு 300 மீட்டருக்குள்ளே வருது. பெரிய இடம், 30 அடி ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது. காற்றுக்கிட்டு காற்றோட்டம், காருக்கு பூரா வெளியே நிற்கிது. பெரிய பெரிய வீடுகளை கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வடக்க பார்த்த சைட்டு ஒரு 26 அடி பாதைக்குள்ளே உள்ளே போக போகிறோம். ஸ்ரீராம் வீட்டிலேருந்து இப்படி ஒரு நல்ல பிளாட்டுகளாக உங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோம். அதை வாங்கி வீடு கட்டுங்க. லோன் போடுறதுக்கெல்லாம் ஏற்ற இடங்க தான். பக்கத்தில் காற்று பாருங்கள், கிழக்கில் வடவுதுபட்டி கரடு காற்றோட்டம் பாருங்கள். கிழமேல் நீளத்தில் பாதை போய் வடக்கு பார்த்த ஒரு பிளாட்டு இதுதான். அளவு என்ன சொன்னார்?
60 40.
60 அடி நீளமும் 40 அடி அகலமும் உள்ள ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இதுதான். வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பக்கத்தில் போகிற எங்கள் பெரிய வீடுங்க, நல்ல குடியிருப்பு பகுதிகள் பாருங்கள். அப்படி அழகான வீடுங்க, கல்யாண மண்டபங்க பாருங்கள், கட்டடங்களை பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்லா வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி நல்ல பயனுள்ள ஒரு வீடு கட்டி அதை நல்ல வாடகைக்கு வீடாக கட்டி விடுறவங்களும் சரி, குடியிருக்கிறவங்களுக்கும் சரி ஏற்ற இடம், கம்ஃபர்டபுளான ஒரு சொத்து. 60 அடி நீளம், 40 அடி நீளம், 2400 சதுரடி உள்ள நிலம், 5 சென்ட். விலைவாசி என்ன சொல்கிறாங்கன்னு தம்பி?
8,000.
8,50,000 அவங்க சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டி. Thank you, thank you. இடம் அப்படிப்பட்ட இடம், வெளியூர் இடம் தான். குறைச்சி பேசிக்கலாம், பேசுவோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமனுடைய நன்றி, வணக்கம்.